வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸ்ல முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஒடிசா ஜெகநாதர் கோவிலில் தொலைந்து போன சாவிகள், பிரதமர் மோடியின் பேச்சால் சர்ச்சை. தமிழர்கள் மீது திருட்டு பழி சுமத்துவதா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம். காவிரி ஆற்றில் தமிழ்நாட்டுக்கு இரண்டரை டிஎம்சி தண்ணீர் திறக்க வேண்டும், கர்நாடகத்துக்கு மேலாண்மை ஆணையம் உத்தரவு. மூன்று நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்பு, நான்கு கோடி செல்போன்களுக்கு எச்சரிக்கை குறுந்தகவல் அனுப்பப்பட்டுள்ளது, பேரிடர் மேலாண்மை துறை தகவல். நினைவு தினத்தை ஒட்டி ராஜீவ்காந்தி நினைவிடத்தில் சோனியா, ராகுல் காந்தி அஞ்சலி. பழைய வாகனங்களை பழுது பார்ப்பதுடன் புதிய பஸ்கள் வாங்க உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும், தமிழக அரசு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். புதிய வகை கொரோனா பரவல், பொது இடங்களில் முகக்கவசம் அணிய வேண்டும், பொது சுகாதாரத்துறை அறிவுறுத்தல். ஒரே வீட்டில் ஒன்றுக்கும் மேற்பட்ட மின்சார இணைப்புகள், வீடு வீடாக சென்று ஆய்வு செய்யும் பணி தீவிரம், அதிகாரிகள் தகவல். ஏற்ற இறக்கத்துடன் நீடிக்கிறது தங்கம், பவுனுக்கு முன்னூற்றி இருபது சரிவு. தேனி, தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரியில் மிக கனமழைக்கு வாய்ப்பு. வங்கக்கடலில் இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறது, வானிலை ஆய்வு மையம் தகவல். தமிழகத்தில் கோடை கால மின் தேவையை சமாளிக்க ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு கோடிக்கு தனியாரிடம் மின்சாரம் கொள்முதல். மக்களுடன் முதலமைச்சர் இரண்டாவது கட்ட திட்டம் ஜூலை பதினைந்தாம் தேதி தொடங்குவதாக தமிழக அரசு அறிவிப்பு. தேனியில் கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கில் சவுக்கு சங்கரிடம் இரண்டாவது நாளாக போலீசார் விசாரணை. நூறுக்கும் மேற்பட்ட கேள்விகளுக்கு பதிலளித்தார். விக்ரமசிங்காபுரத்தில் தொடர் அட்டகாசம், பிடிக்க முயன்ற வன ஊழியரை கடித்து குதறிய குரங்கு, நடந்து சென்ற வாலிபரையும் பாய்ந்து தாக்கியது. தாம்பரம் ரயிலில் நான்கு கோடி சிக்கிய விவகாரம், பாரதிய ஜனதா நிர்வாகியிடம் சிபிசிஐடி போலீசார் விசாரணை. காரைக்குடியில் நடந்து சென்ற போது வியாபாரியிடம் தொண்ணூற்றி ஆறு பவுன் தங்கம், ஏழு கிலோ வெள்ளி நகை கொள்ளை, மர்ம நபருக்கு போலீஸ் வலைவீச்சு. ராமேஸ்வரம் ஓட்டல் குண்டுவெடிப்பு வழக்கு, பெங்களூரு, கோவை உட்பட பதினோரு இடங்களில் என்ஐஏ அதிகாரிகள் சோதனை, முக்கிய ஆவணங்கள் சிக்கின. பிரதமர் மோடி மீண்டும் ஆட்சி அமைப்பார், பாரதிய ஜனதா கூடுதல் இடங்களை கைப்பற்றும், அரசியல் ஆலோசகர் பிரசாந்த் கிஷோர் கணிப்பு. பர்கூர் மலைப்பகுதியில் காட்டு யானை தாக்கி தொழிலாளி பலி, உடலை மீட்பதில் சிக்கல். நடுவானில் பயங்கரமாக குலுங்கிய விமானம், ஒருவர் பலி, முப்பது பேர் படுகாயம். மைசூரில் பயங்கரம், குடும்ப தகராறில் நடிகை படுகொலை, கணவர் கைது. பயங்கரவாத தாக்குதல் நடத்த பாகிஸ்தானில் இருந்து வரும் உத்தரவுக்காக காத்திருந்தோம். குஜராத்தில் கைதான I S பயங்கரவாதிகள் திடுக்கிடும் தகவல்கள். போலீசில் வேலை வாங்கி தருவதாக இருபத்தஞ்சு லட்சம் மோசடி, சப் இன்ஸ்பெக்டர் உட்பட இரண்டு பேர் அதிரடி கைது. மனைவியின் கருவில் உள்ள சிசுவின் பாலினத்தை வெளியிட்ட யூடியூபர் இம்ரான் மீது தமிழக அரசு நடவடிக்கை.
எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றால் போதும், அரசு உதவியுடன் தொழிற்கல்வி. ஈரோடு ஐஐடியில் மாணவர்கள் சேர்க்கை தீவிரம். ஈரோடு மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் மழையால் குளம் குட்டைகள் நிரம்பின. தரைப்பாலத்தை மூழ்கடித்தபடி ஓடும் வெள்ளம். பள்ளிக்கூடங்கள் திறக்கும் தேதியை முன்கூட்டியே அறிவிக்க வேண்டும், பெற்றோர்கள் கோரிக்கை. வகுப்புவாதம், சாதி வெறி, வாரிசு அரசியலில் ஈடுபடும் இந்தியா கூட்டணியின் பகல் கனவு ஜூன் நான்காம் தேதி தவிடுபொடி ஆகிவிடும், பிரதமர் மோடி உறுதி. இதுவரை நடந்த ஐந்து கட்ட தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு முன்னூற்றி பத்து இடங்கள் உறுதியாகிவிட்டது, அமித்ஷா தகவல். மருத்துவ நுழைவுத் தேர்வில் முறைகேடு, இரண்டு எய்ம்ஸ் டாக்டர்கள் கைது. சுற்றுச்சூழல் அனுமதி பெறாவிட்டால் சிலந்தை ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டுவதை நிறுத்த வேண்டும், கேரள அரசுக்கு பசுமை தீர்ப்பாயம் உத்தரவு. சென்னை பெரம்பூர் ரயில் நிலையத்தில் வாலிபரிடம் பத்தொன்பதரை லட்சம் பறிமுதல், ஹவாலா பணமா? முதலாவது தகுதி சுற்றில் ஹைதராபாத் அணியை பந்தாடி இறுதிப் போட்டிக்குள் நுழைந்தது கொல்கத்தா. பிரேசிலில் வரலாறு காணாத கனமழை, வெள்ளப்பெருக்கில் நான்கு லட்சம் கால்நடைகள் பலி. இன்னைக்கு அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.